அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் போ போகிறப்ப ஒரு டீயை ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் கறி எடுப்பாங்க.
அந்த இது அந்த இது இதுல அந்த பையில போடு. அந்த கீழே இருக்குது.
ஓகே நம்மள வந்து கறி எடுத்தாச்சு. கறி கிலோ கிலோ பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் rupees. நண்பர்கள் அனைவருக்கும் நீ காலை வணக்கம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஊரில் தான் இருக்கேன். ஸோ இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சண்டே சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி. ஸோ போயிட்டு இன்றைக்கி போயிட்டு சண்டே ஸ்பெஷலு என்ன கிடைக்கிது போய் பார்ப்போம் வாங்க. ஆனால் அந்த பதிவு போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ நிறைய பதிவு இருக்குது, பெட்டி இருக்குது, அதெல்லாம் போட்டு தான் இதை போ போட முடியும். கொஞ்சம் நாளாகும். வாங்க பார்ப்போம். சூரியன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். காலையில் சூரிய பகவானுக்கு ஒரு இனிய காலை வணக்கம். வணக்கத்தை போட்டுட்டு நம்ம பயணத்தை தொடருவோம் வாங்க. நானும் என்னோட அண்ணனும் போயிட்டுருக்கோம். ஸோ அப்படியே போயிட்டு என்ன தேவை அதை வாங்கிட்டு வந்து இன்றைக்கி ஒரு இப்போ கட்டு கட்ட வேண்டிய சண்டே இன்றைக்கி. ஆனால் நம்ம பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகும் வரதுக்கு, கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகிடும். ஆமாம், லேட்டாக தான் வரும். நாங்கள் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா டூ வீலரில் போயிட்டுருக்கோம். டூ வீலரில் பயணிக்கிறோம். அதான் பேக்கு பார்க்குறீங்க, பேக்கில் போயிட்டுருக்கு. ரொம்ப சின்சியர் அப்படி அப்படி கொஞ்சம் வண்டி ஓட்டுறாருங்க. ஏன்னா டிராஃபிக் அவ்வளோ இருக்குது. ஸோ அவர் பாட்டு அவர் அவர் வண்டி அவர் வண்டி அவரு தான் ஓட்ட முடியும். ஏன்னா நம்மளால் ஓட்ட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு காஸ்ட்லி வண்டி.
காசுல வேண்டி வாங்கினது அமெரிக்காவில், இங்கேயும் வாங்குறது.
ஆமாம், அது இங்கே இங்கே வண்டி இல்லை. அது பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்காரு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நம்மள்தான் கொஞ்சம் எஃப்சி ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் இன்றைக்கி முடி முடிக்கலாம். அதையும் பார்க்கலாம் வாங்க பதிவில். இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன்காடு. ஸோ இந்த ரோ இறைவன்காடு கோயில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் போ போகிறப்ப ஒரு டீயை ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் கறி எடுப்பாங்க.
இன்னும் ஒரு ஆயிடுச்சு சொல்லலாம்.
ஆ அதான் தாடி மீசமாக இருக்கிறேன்டா. வணக்கம் சார்.
பரவாயில்ல சொல்லலாம்.
ஹாய்.
ஆ நம்மளாம் மனுஷன் அதை பார்த்தா இருப்போம், தாடி தப்பா. ஓகே நம்மளுக்கு வாங்க பேக் கேமரா போட்டு காட்டுறேன். சீன் எப்படின்னு பார்க்கலாம். இந்த அதிகாலை பதிவு எப்படிங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலை நேரம் சூரிய ஒளி எப்படிங்க பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. காலையில் அழகாக போயிட்டு ஒரு மாதம் ஒரு டீ போட்டு அழகாக போயிட்டு ஒரு ம மட்டன் ஒரு நல்ல மட்டன் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு போர்டு போட வேண்டியதான் நீங்கள். வாங்க போவோம். வாங்க ஒரு டீயை போடுவோம். டீயை போட்டு ஒரு கிளம்பலாம். வாங்க நம்ம ஒரு மாதம் ஒரு டீயை போடலாம்.
வாங்க காலையில் ஒரு டீயை போடுவோம். டீ சரியாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இது மாதிரி டீ சாப்பிட பிடிக்கணும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி டீ பிடிக்கணும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வாங்க டீ சாப்பிட்லாம். ஒரு மாசாக இருக்குங்க ஒரு டீ. காலையில் ஒரு டீ இருந்தால் குடிச்சிருந்தா எல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
டீயை போடுங்க, காலையில் மாசாக இருக்கும்.
ஓகே வாங்க பார்ப்போம்.
அந்த இது அந்த இது இதுல அந்த பையில போடு. அந்த கீழே இருக்குது பாரு, அதுலயே போடு. ஆ அந்த அந்த
பை பையனு அந்த பைய இது எப்போ வந்துக்கிறேன் நான் பை எனக்கு
அதுலயும் வர தெரியாத
அது ஒன்றே
வீட்டுக்கு போய் இரநூறு பட்டிக்கு அந்த
இரநூறா?
இரநூறு பட்டு.
விட்டு வந்து.
ஓகே நம்மளுக்கு வந்து கறி எடுத்தாச்சு. கறி கிலோ கிலோ பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் rupees. சரி ஆயிரம் ரூபாய்க்கு ரவுண்ட் பண்ணி வாங்கியாச்சு. வாங்க போயிட்டு பார்ப்போம். ஒரு மாசாக செஞ்சு மாசாக சாப்பிடலாம் வாங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக பண்ணலாம் வாங்க இன்றைக்கி. ஓகே இன்றைக்கி ஊரில் தான் இருக்கேன். ஸோ அதனால தான் ஒரு கறி வாங்கிட்டு பண்ணலாம்னு சொல்லி பண்ணியிருக்கேன். வாங்க போயிட்டு பார்ப்போம். கூட வந்துட்டு அவர் அண்ணன் வந்திருக்காரு. அவர் காலையிலே ஆஃபீஸு ஃபோனில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கார் அவர். ஆமாம், அவங்க ஆஃபீஸில் கால் வந்திருக்கு, அவங்க பேசிட்டுருக்காரு, கஸ்டமர் கால் பேசிட்டுருக்காரு. அதுதான் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வில்லேஜில் வந்து வாங்கியிருக்கோம். பார்ப்போம் வாங்க. பாருங்கள், வில்லே வில்லேஜ் சைடில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஏரியாவில் தான் பண்ணுறாங்க, கறியாக இருக்காங்க.
ரொம்ப பிரமாதமாக இருக்கும் லோக்கலில். வாங்க போய் பார்ப்போம். போயிட்டு காலையில் நம்ம வேலை முடித்து வந்து கொடுத்தாச்சு. இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நம்மளுக்கு நம்ம பதிவு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாங்க.